ஒரு வரி அப்படியே என்னை எழுந்து நிற்க வைத்தது. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இந்த வரி ரொம்ப முக்கியமான வரி. இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, சகோதர சகோதரிகள் இருக்கீங்க. எல்லாருக்கும் மனசுல ஏதோ ஒரு சின்ன வருத்தம் வாழ்க்கை மேல இருக்கத்தானே இருக்கு. எல்லாரும் நல்ல வசதியா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், குடும்பத்தோட இருக்கும். இருந்தாலும் கூட ஏதோ ஏதோ சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த வருத்தங்கள் வருகிற போது, எதிர்பாராத விதமாக வாழ்க்கை நம்மை கீழே தள்ளி விடுகிற போது, நாம் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம், மந்திரம்ன்ற வார்த்தையை நான் இங்க யூஸ் பண்றேன், மந்திரம் இதுதான். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கேட்கிற போது எழுந்து நிற்பதற்கான சக்தி நமக்கு வந்து விடுகிறது. அந்த சக்தி தான் நமக்கு இப்போது தேவை. அந்த சக்தியை பெரு பெறும்போது என்ன விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மருத்துவமனையில் இருந்தபோது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மிக மிக